ஏய், ஏன் இங்க தனியா நிக்கிற? உங்க அப்பா எங்க?
யாரோ அதிகாரியை பார்க்க போயிருக்காரு.
அண்ணா அண்ணி
டிஃபன் சாப்பிட போயிருக்காங்க.
நீ ஏன் போல? உன்னை தாண்டி கேக்குற, நீ ஏன் போல?
புருஷன் கூட சேர்ந்து வாழ தெரியாத உனக்கு டிஃபன் ஒரு கேடான்னு அண்ணன் திட்டிட்டாரு.
சரி, என் கூட வா, டிஃபன் சாப்பிடலாம்.
ஒரு நிமிஷம், நாங்க கூட தனியா வரலாமா?
என்ன? ஏன்?
கேஸ் கோர்ட்ல இருக்கும்போது நாங்க கூட தனியா வந்தா ஜட்ஜி ஒண்ணும் சொல்ல மாட்டாரா?
ஜட்ஜ் என் பொண்டாட்டி நான் கூட்டிட்டு போறதுக்கு ஜட்ஜ் என்னடி சொல்றது? பாரு, உனக்கு தாலி கட்டினது நானா அவரா?
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். இருக்கேன். வண்டி கிளம்பு, வண்டி கிளம்பு. சார் நீங்க எங்க? நடுவுல சார், நான் பின்னாடி. ரைட்டு.
ஐயா சாமி, பூவெல்லாம் வித்து போச்சுங்களா?
இது
இது நாகலிங்க பூ சாமி.
பரவாயில்ல, 4 முழம் கொடு.
ஐயா, இது தலையில வைக்க கூடாதுங்க, பூசைக்கு வைக்கிறது.
வச்சா என்ன ஆகும்?
சாமி, 5 ரூபாயை கொடுத்துட்டு போறீங்க. நீங்க உங்க பொஞ்சாதியோட நல்லா இருக்கணும்.
நடுவுல யாராவது வராங்களா? ம்
கோயில் போறோமா?
ம் தலையில வச்சுக்க.
என்ன சாமி வேணும்? என்ன சாமி வேணும்?
எனக்கு என்ன கூட வேணும்?
எனக்கு நீயே வேணும்.
சரி அப்ப போ.
சாட்சிக்கடா.
கை விடுங்க சாமி.
வயசான முடியாது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா.
ஏமா, ஒரு பூக்காரி சாட்சி சொல்லி கொலகாரனே கண்டுபிடிச்சிட்டாங்க. பிரிஞ்சு ரெண்டு பேரும் சேர்த்து விடுறாங்க. நீ போ.
கை விடுங்க சாமி.
சம்பந்தம் யாரையா என்ன பாக்கணும்னு சொன்ன அதிகாரி?
கருப்பு அங்கி அணிந்த நரைத்த முடி அதிகாரி.
அட போயா, திருப்பதியில வந்து மொட்டை தலையை தேடின மாதிரி கோர்ட்டுல வந்து கருப்பு அங்கே அணிந்த எல்லாரும் கருப்பு தான் போட்டிருக்காங்க.
கருப்பு அங்கி அணிந்த
நரைத்த முடி அதிகாரி. என்னையா எழுது.
சார் ஒண்ணுமே சாப்பிடலையே சார், நான் இன்னும் பில்லே கொடுக்கலையே Sir.
Don't disturb. மிச்ச தனியே வச்சுக்க. Don't disturb.
Mister, நோ பார்க்கிங்ல வண்டி நிறுத்திருக்கீங்க.
என்ன சார் வேணும்? எதுக்கோ கோர்ட்டுக்கு போறோம், ஒரு சார்ஜ் ஷீட் கொடுங்க.
சோ your honour, நான் காலையில கோர்ட்ல தெளிவா சொன்னபடி என்னுடைய கிளையண்ட்டுக்கு எதிரா அவருடைய அப்பா, அண்ணன், அண்ணி, ஃப்ரெண்ட் எல்லாருமே பொய் சாட்சி சொல்லியிருக்காங்க. இது அவருடைய மனைவி நாகலட்சுமியுடைய சாட்சியத்திலிருந்து இந்த கோர்ட்டுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன்.
I am sorry your honour, நாகலட்சுமியினுடைய வாக்குமூலம் தானா சொல்லப்பட்டதில்ல, இவருடைய கிளைண்ட் பயமுறுத்தி சொல்ல வச்சிருக்கார்.
No your honour, my client is innocent. அவர் ஒரு பாவமும் அறியாதவர்.
I am sorry your honour, his client is a blackmailer.
I object to this. என்னுடைய கிளையண்ட் அவர் எப்படி பிளாக் மெயிலர்னு சொல்லலாம்?
இவர் அப்ஜெக்ட் பண்றதே தொழிலா வச்சுட்டு இருக்கார். ஏன் சார், கான்ஜுகல் ரைட்ஸ் கேஸ் கோர்ட்ல விசாரணையில இருக்கும் பொழுது உங்களுடைய கிளைண்ட் என்னுடைய கிளைண்ட கார்ல தூக்கிட்டு கண்காணாத இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. அவரை நான் பிளாக்மெயிலர்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது?
எப்படா தனியா கூட்டு போனா?
25 வருஷ பகை உனக்கும் எனக்கும், உன்னை சும்மா விட மாட்டேன், புரட்டி புரட்டி எடுக்கிறேன் பாரு. Your honour, ஊர்ல வந்து மல்லி, முல்லை, கதம்பம், கனகாம்பரம் இப்படி பலவிதமான பூக்கள் இருக்கு. ஆனா இவர் என்ன செஞ்சிருக்கார், தன்னுடைய பொண்டாட்டிக்கு நாகலிங்க பூவும் வாங்கி கொடுத்திருக்கார். ஏன்? நாகலிங்க பூவோட வாசனைக்கு நாகம் வரும், அது அவளை கொத்தணும், அவ துடுதுடுச்சு சாகணும். ஏன் சார் உங்களுக்கு இந்த துர்புத்தி? யாரப்பா அந்த பூக்காரி கனகாம்பரத்துக்கு கூப்பிடுங்க. Your honour, இந்த கோர்ட்டுக்கு பக்கத்துல 1000 நல்ல ஹோட்டல் இருக்கு. ஆனா இவர் என்ன பண்ணிருக்கார், 6 மைல் தள்ளி இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கார். ஏன் இவர் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனது உங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். Your honour, இவர் உங்களே ஏமாத்துறார். Your honour, இவர் ஹோட்டல்ல சாப்பிட்டதுக்கு 42 ரூபாய் இருக்கு. இவர் ஒரு 100 ரூபாய் நோட்டை கொடுத்திருக்கார். அந்த பேரர் மிச்சம் 58 ரூபாய் பணத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கார். இவர் என்ன சொல்லிருக்கார், வேணாம்பா நீயே வச்சுக்கோ. சோ 42 ரூபாய்க்கு 58 ரூபாய் மேல கொடுத்திருக்கார். இதுக்கு பேர் என்ன டிப்ஸா? இல்ல லஞ்சம். ஏன் கொடுத்தார்? இவர் இவர் பொண்டாட்டிய பயமுறுத்தினத அந்த பேரர் வெளியில சொல்லிடக்கூடாது, அதுக்கு தான் லஞ்சம் கொடுத்திருக்கார். அந்த பேரர் வெளியில தான் இருக்கிறார், நீங்க கூட்டு வாங்க.
Your honour, ஆயிரக்கணக்கான கார்கள் போயிட்டு வந்து இருக்கிற ஒரு ஏரியாவில, ஒரு நோ பார்க்கிங் ஏரியால இவர் தன் காரை நிறுத்தி தன் பொண்டாட்டியை பயமுறுத்திருக்கார். இவர் பயமுறுத்தின விஷயம் தெரியாத ஒரு சார்ஜன் நோ பார்க்கிங் ஏரியா அப்படின்னு ஒரு கேஸ் புக் பண்ணிருக்கார். நீங்க என்ன செய்யறீங்க? இந்த டிராபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதி அந்த சார்ஜன் வர வைங்க. நம்ம முதல்ல அவரை விசாரிக்கணும்.
Very good, very good, very good.
Your honour, இவர் ஹோட்டலுக்கு போனது, ஹோட்டல்ல இருந்து திரும்பி வந்தது, நோ பார்க்கிங் ஏரியால காரை நிறுத்தினது எல்லாம் ஒரே கார், MDB 797 Fiat வெள்ளை கலர். யாரப்பா அந்த காரை கோர்ட்டுக்கு கொண்டு வாங்க. ஒரு நிமிஷம் வரானே. எழுந்திருக்கோம் எழுந்திருக்கோம் எழுந்திருக்கோம். கார் கோர்ட்டுக்குள்ள வரப்போறது. எழுந்திருக்கோம். இந்தப்பா ரிவர்ஸ்ல வண்டி எடுத்துன்னு வானே.
அமைதி வரதாச்சாரி, அமைதி அமைதி. உட்காருங்க, நீங்களாம் உட்காருங்க உட்காருங்க
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
மிஸ்டர் வரதாச்சாரி, காரெல்லாம் கோர்ட்ல கொண்டு வர முடியாது, இட வசதி இல்ல. காரை எப்படி கூண்ல நிறுத்துவீங்க? மிஸ்டர் வரதாச்சாரி, நீங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க.
Your honour, நானும் உணர்ச்சி வசப்படாம 25 வருஷமா கோர்ட்டுக்கு வராம தான் இருந்தேன். ஆனா ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை நசுக்கப்படுறச்ச, அழிக்கப்படுறச்ச, மிதிக்கப்படுறச்ச என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. என் மனசாட்சி அதுக்கு இடம் கொடுக்கல. யாரப்பா என் மனசாட்சியை கொண்டு வந்து ஜட்ஜு கிட்ட காட்டுங்கோ.
இந்த வழக்கை தீர விசாரித்ததில் செந்தில் தனது மனைவியை மிருகத்தனமாக நடத்தியிருக்கிறார் என்பது சந்தர்ப்ப சாட்சிகளின் மூலமாக மிக தெளிவாக தெரிகிறது. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் போதே தனது மனைவியை தனியாக அழைத்துச் சென்று மிரட்டியது கண்டனத்திற்குரியது. திருமதி நாகலட்சுமி கேட்டிருந்தபடி அவர் செந்திலிடமிருந்து தனியாக பிரிந்து வாழ இந்த கோர்ட் அனுமதி அளிக்கிறது.
என்னம்மா, நீதிபதியோட தீர்ப்பு உன்னை ரொம்ப பாதிச்சிருச்சோ?
நீதிபதி தானே சார் தீர்ப்பு சொன்னாரு, அது எப்படி என்ன பாதிக்கும்?
ஏம்மா, நீதிபதியை விட வேற யாருமா தீர்ப்பு சொல்ல முடியும்?
நீங்க இன்னும் சொல்லலையே. சட்டம் எங்களை பிரிச்சாலும் உங்க திட்டம் எங்களை ஒண்ணு சேர்த்துருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன். கேஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப சொல்றேன் சார், நான் அவரை விட்டு கண்டிப்பா 3 வருஷ காலம் பிரிஞ்சு இருக்கணும். அதுக்காகத்தான் என் புருஷன் மேல டைவர்ஸ் கேஸ் போடுறதுக்கு சம்மதிச்சு கையெழுத்தும் போட்டேன்.
நீ ஏம்மா அவனை விட்டு 3 வருஷ காலம் பிரிஞ்சிருக்கணும்? சரிம்மா சரிம்மா, அந்த ரகசியம் எதுவா இருந்தாலும் அதை நீ என்கிட்ட சொல்ல வேண்டாம். ஆனா நெருப்புனா பயம் வந்துடாது. நீ அவனை பிரிஞ்சிருக்க போற இந்த 3 வருஷத்துல அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
இந்த ஜென்மத்துல அவர் இன்னொருத்தி நினைக்க மாட்டாரு. நான் வரேன் சார்.
புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு தூரம் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. பின்ன ஏன் கோர்ட்டுக்கு வந்தாங்க? எனக்கு கேஸ் கொடுக்கணுங்கிறதுக்காகவா? இதுல எங்கேயோ ஒரு சிக்கல் இருக்கு.
இந்த கவுனை கைட்டி போடுற ஒரு நல்ல நாளுக்காக நான் 25 வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு எனக்கு சந்தோஷமான நாள் தான். ஆனா நான் சந்தோஷமா இல்ல. ஏன்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கையில இன்னும் சந்தோஷம் கிடைக்கலையே. இந்த பாரு, அவ வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கிற வரைக்கும் நான் உன்னை விடுறதா இல்ல. உன் கோயில்ல மணி அடிச்சுக்கிட்டே இருக்க போறேன். அது 25 வருஷம் ஆனாலும் சரி. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி 2 சுழினா போட்டிருக்கான். அவனுக்கெல்லாம் நீ ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்திருக்க. ஆனா அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கல. எனக்கு நீ ஒரு வழி காட்ட மாட்டேங்கிற. உன்னை நான் விட மாட்டேன். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. செந்தில், நீ ஒருவேளை கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரியோ? பிள்ளையாரே, எனக்கு புரிய வைக்கத்தான் இந்த போஸ்டர் உன் கோயில் வாசல் நீ ஒட்டினியா? நான் போய் விசாரிச்சுட்டு வரேன்.
No no no, stop it, stop it! Mister Varadachari, சட்டப்பூர்வமா தான் இங்க பிரிச்சு வச்சீங்களே, ஏன் இங்க வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? ஏன் என்ன இப்படி சித்திரவதை பண்றீங்க? நீங்க இங்க வர அளவுக்கு என்ன நடந்தது? என்ன நடந்தது?
என்ன நடந்ததுங்கிறது பிரச்சனை இல்லடா கண்ணா. உனக்கும் பொண்டாட்டிக்கும் நடுவுல என்ன நடக்கல கண்ணா? உன் பிரச்சனை என்னன்னு அந்த அப்ளிகேஷன் எழுது. 5 நிமிஷத்துல உன் பிரச்சனையை நான் சால்வ் பண்றேன்.
என்ன எழுதிக்கிட்டு இருக்க?
நாகராஜன் துணை.
கட்டின புருஷனை பட்டினி போட்டா கூட உனக்கு நாகராஜன் துணை இருப்பானா?
சார்,
இந்த பர்மா வித்தியாசமா பேசுறேன்னு தப்பா நினைக்காத. தாலி கட்டின புருஷனோட ஆசைக்கு இணங்காத பொம்பளை நீ உயிரோட இருந்தா என்ன, செத்தா என்ன? என்னடா இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? அம்மா நாகலட்சுமி, உன்னை பத்தின ஒரு ரகசியத்தை நான் சொல்லட்டுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி நீ ஒரு பையனை காதலிச்சிருக்க. அவனை மனசுல நினைச்சுட்டு இருக்கிறதுனாலதான் இவனோட உன்னால சந்தோஷமா வாழ முடியல. அந்த பையனுடைய பேர் என்னன்னு நான் சொல்லட்டுமா? உங்க அப்பா அவனுடைய பேர் தான் நாகராசன். அவனை மறக்க முடியாம தான் ஒரு நாளைக்கு 1000 தடவை நீ நோட்புக்ல நாகராஜன் துணை, நாகராஜன் துணை அப்படின்னு எழுதிட்டு இருக்க. இவ்வளவு ஏமா அந்த நாகராஜனுக்கு உனக்கு நடுவுல கள்ள உறவே இருந்திருக்கு.
ஐயோ போதும் போதும், இதுக்கு மேல இந்த வார்த்தையால கொல்லாதீங்க. நான் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
மாப்பிள்ள, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? ஜோடியா சந்தோஷமா இருந்த என் குலதெய்வத்துல ஒன்னையா அடிச்சு கொன்னுட்டீங்க.
அப்பா, இப்ப என்னப்பா செய்யறது?
என் பொண்ணோட வாழ்க்கைக்காக என் மாப்பிள்ளையே கூண்டுல நிக்க வச்சு நியாயம் கேட்டேன். இப்போ அதே பொண்ணோட வாழ்க்கைக்காக நானே கூண்டுல ஏறி நின்னு என் குலதெய்வத்துக்கிட்ட நியாயம் கேட்கிறேன். என் நாகப்ப என்ன கைவிட மாட்டா. நாகப்பா!
நமஸ்காரம்மா, நான் தான் வேங்கப்புலி வரதாச்சாரி, நாகலட்சுமியோட வக்கீல். இது பரமா, நான் இது வரைக்கும் தெய்வத்துக்கிட்ட பேசினதில்ல. அம்மா தாயே, என்ன கொஞ்சம் பாருமா. அம்மா, அவளுடைய வாழ்க்கைக்காக கோர்ட்ல வாதாடி நான் ஜெயிச்சேன். ஆனா அவளுடைய தாலிக்காக இப்போ முன்னாடி மடிப்பிச்ச ஏந்தி நிக்கிறேம்மா. அம்மா, உன் ஜோடி அவன் சாகடிச்சுட்டான், நான் இல்லைங்கள. அம்மா, தெரிஞ்சு செஞ்ச தப்புக்கு தான் தண்டனை கொடுக்கணும். ஆனா தெரியாம செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லம்மா. இது பாரு, நீ மன்னிச்சும் விட்டுறலாம். நீ தெய்வத்துக்கு சமானம். நீ ஏன் எங்களை மாதிரி கேவலம் அந்த பழிவாங்கிற படலத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் உனக்கும் மனுஷாளுக்கு என்ன வித்தியாசம்? அப்புறம் உனக்கு ஏன் நல்ல பாம்புன்னு பேரு? நீ கெட்ட பாம்பு தான். நீ கொலை பண்ண போறது யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? செந்திலையா? இல்ல, என்னுடைய கிளையண்டோட புருஷனை. என் கிளையண்ட் நாகலட்சுமி யார் தெரியுமா? உன்னை குல தெய்வமா நினைச்சு வணங்கினவன், உனக்கு தினம் கொட்டாங்கச்சியில பால் வச்சவன். இப்படி எல்லாம் நடக்க போறதுன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த பால்ல கொஞ்சம் உப்பு போட்டு கொடுக்க சொல்லியிருப்பேன், உனக்கு நன்றியாவது இருந்திருக்கும். நான் ஒரு வக்கீல், ஆமா, இப்படி எல்லாம் பேசி மடக்கிடுவேன் உன்னை. அம்மா, நீ இவனை மன்னிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, தமிழ்நாட்டுல உனக்கு தாய் குலத்தோட ஆதரவு டபுள் ஆயிடும். நீ அவனை பழி வாங்கிட்ட, அவங்க உன் மேல வெறுப்படைஞ்சிருவாங்க. தாய் குலத்தோட ஆதரவை நீ இழந்துட்டா உனக்கு வேளா வேலைக்கு யாரும் முட்டையும் பாலும் ஊத்துவா. அம்மா, நான் இவ்வளவு தூரம் சொல்லி நீ சமாதானம் அடையலைன்னா நீ அவனை சாகடிச்சிருமா. அந்த குழந்தையோட தாலியை அறுத்து உன் புத்துல நானே போடுறேன். நீ இத்தனை நாள் முட்டையும் பாலும் தானே சாப்பிட்டிருக்க, ஒரு நாளைக்கு தாலியை சாப்பிடு, சாப்பிடுறேன். Thank you D Rajathi. அம்மாடி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அம்மா, நீ அவனை மன்னிச்சுட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது உன்னுடைய பெருந்தன்மையை காட்டுறது. எனக்கு உன்னுடைய பெருந்தன்மை மட்டும் போறாது, உன்னுடைய கருணையும் வேணும். அதாவது குழந்தை உன்னுடைய சன்னிதானத்துல அவனோட ஒரு 3 வருஷ காலம் குடும்ப வாழ்க்கை நடத்த மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டா. புது ஜோடி, கல்யாணமாய் 6 மாசம் தான் ஆறுது, இன்னும் 2 வருஷம் 6 மாசம் இருக்கு. அவன் வந்து புரிஞ்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் விளாவரியா சொல்ல முடியாது. நீ பொம்பளை, நான் ஆம்பளை, எனக்கு வெக்கமா இருக்காதா? புரிஞ்சுட்டியா? நீ சேர்த்து வச்சிருமா. ஏம்மா, உன்னுடைய உத்தரவோட அவங்க குடும்ப வாழ்க்கை ஆரம்பிச்சிடலாமா? உன்னால அவனுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காதே. நீ கையில அடிச்சு சத்தியம் பண்ணுமா? ஓஹோ, நீ கையில அடிச்ச விஷம் ஏறிடுமோ? நீ தரையில அடிச்ச சத்தியம் பண்ணுமா?
அம்மா, ஒரு கூர்க்கா தன்னுடைய இடுப்புல இருந்து கத்திய வெளியில எடுத்துட்டான்னா ரத்தம் தோக்காம மறுபடியும் உள்ள வைக்க மாட்டான். அதே மாதிரி ஒரு உயிரை எடுக்கணும்னு ஆவேசத்தோட புத்துல இருந்து கிளம்பின நீ ஒரு உயிரை எடுக்காம மறுபடியும் புத்துக்குள்ள போக கூடாது. நான் ஒரு அட்ரஸ் தரேன், நோட் பண்ணிக்கோ. நேரா போய் அவன் உயிர் எடுத்துரும். பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி, J6, Anna Nagar. தாயே அம்மா, வேகமா போயிட்ட.
வக்கீல் சார், எந்த பாம்பு தேடுறீங்க?
இப்படி போவோமே.
அது போய் ரொம்ப நேரம் ஆச்சு சார்.
அப்படியா?